Welcome to my channel. தமிழகத்திலிருந்து மூன்று புதிய ரயில்கள் இயக்க தென்மத்திய ரயில்வே பரிந்துரை வச்சுருக்காங்க. அதை பற்றியும் மற்றும் கோடைகால சிறப்பு ரயில்களானது தமிழகத்தில் அறிவிக்கப்பட்டாச்சு, அந்த ரயில்களை பற்றியும், விழுப்புரம் புருலியா இடையே இயங்கும் ரயிலானது திருநெல்வேலி வரை நீட்டிக்கப்பட உள்ளது, அதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஏதாவது நேயர்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோயம்புத்தூர் ஜபல்பூர் இடையே வாரம் இருமுறை ரயில் இயக்க வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே பரிந்துரைச்சிருக்காங்க. தற்போது கோயம்புத்தூர்லேருந்து ஜபல்பூருக்கு வாராந்திர ரயில் சேவை ஒன்று இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ரயிலானது கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டிருக்கிறது. கன்னியாகுமரியிலிருந்து ஜபல்பூருக்கு ஒரு வாராந்திர ரயிலை இயக்க பரிந்துரைச்சிருக்காங்க. கொரோனாவுக்கு முன்னாடி திருநெல்வேலியிலிருந்து ஜபல்பூருக்கு ஒரு சிறப்பு ரயிலானது இயங்கி கொண்டிருந்தது. இப்போது இரட்டை வழி பாதைகள் நிறைவடைந்த காரணத்தினால இந்த ரயிலை வந்து கன்னியாகுமரியிலிருந்து இயக்க ப்ரொப்போசல் வச்சுருக்காங்க. அடுத்த ரயில் எதுன்னு பார்த்தோம்னா ராமேஸ்வரம் ராணி கமலாபதி. போபால் ரயில் நிலையம் பக்கத்தில் உள்ள ராணி கமலாபதி ரயில் நிலையத்திலிருந்து ராமேஸ்வரத்திற்கு ஒரு தினசரி ரயில் சேவையை இயக்க பரிந்துரைச்சிருக்காங்க. இந்த ரயிலானது ராணி கமலாபதி ரயில் நிலையத்திலிருந்து காலை பத்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் இரவு ஒன்பது மணிக்கு ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தை வந்து சேரும் வகையிலும், மறுமார்க்கத்தில் ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திலிருந்து இரவு பத்து நாற்பத்தைந்து மணிக்கு எடுத்து மூன்றாம் நாள் காலை ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு ராணி கமலாபதி ரயில் நிலையத்தை சென்று சேரும் வகையில் இந்த ரயிலின் கால அட்டவணை தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலின் வழித்தடமானது ராமேஸ்வரத்திலிருந்து மானாமதுரை, புதுக்கோட்டை, திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம் வழியாக சென்னை எக்மோர் சென்று அங்கிருந்து கூடூர் வழியாக போபால், அதாவது ராணி கமலாபதி ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ஒரு ரயில் தினசரி ரயிலாக ராமேஸ்வரத்திலிருந்து இயக்கப்பட்டால் ராமநாதபுரம் மாவட்ட மக்களுக்கு சென்னை செல்ல கூடுதலாக ஒரு ரயில் கிடைக்கும். இப்போ நம்ம பார்த்த மூன்று ரயில்களுமே பரிந்துரை தான். இதுக்கு முன்னாடி தென்னக ரயில்வேலேருந்து பத்து ரயில்கள் இயக்க வந்து பரிந்துரைச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஜோன்லேயும் இதே மாதிரி பரிந்துரைகள் போகும். இந்த பரிந்துரைகள்லாம் ஐஆர்டிடிசி மீட்டிங்கில் சப்மிட் பண்ணப்படும். ஐஆர்டிடிசி அதில் எது எதெல்லாம் பாசிபிள் இருக்கோ அதை வந்து ரயில்வே போர்டுக்கு அனுப்புவோம். ரயில்வே போர்டு அப்ரூவல் பண்ணாங்கன்னா இந்த ரயில்கள் நமக்கு வந்து புதிய ரயில்களாக கிடைக்கும். இதுதான் இதோட ப்ராசஸ். அடுத்து வந்து கோடைகால சிறப்பு ரயில்கள், அதை பற்றி பார்க்கலாம். சென்னை எழும்பூர் திருநெல்வேலி, திருநெல்வேலி சென்னை எழும்பூர் இடையே கோடைகால சிறப்பு ரயிலை அறிவிச்சிருக்காங்க. வண்டி எண் zero six zero seven zero Tirunelveli Chennai Egmore விரைவு ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து வியாழக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு காரைக்குடி, திருவாரூர், கடலூர் சந்திப்பு வழியாக சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தை வெள்ளிக்கிழமை காலை எட்டு முப்பது மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six zero six nine Chennai Egmore Tirunelveli சிறப்பு ரயிலானது சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து மாலை மூன்று மணிக்கு புறப்பட்டு விழுப்புரம் கடலூர் துறைமுகம் திருவாரூர் காரைக்குடி வழியாக திருநெல்வேலி ரயில் நிலையத்தை சனிக்கிழமை காலை ஏழு பத்து மணிக்கு வந்து சேரும். இந்த ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து எட்டு சேவைகளும் சென்னை எழும்பூரிலிருந்து எட்டு சேவைகளும் இயக்கப்பட உள்ளன. திருநெல்வேலியிலிருந்து ஏப்ரல் பதினொன்றாம் தேதி முதலும் சென்னை எழும்பூரிலிருந்து ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி முதலும் இந்த ரயிலானது சேவையை துவங்க உள்ளது.
சென்னை சென்ட்ரல் கொச்சுவேலி, கொச்சுவேலி சென்னை சென்ட்ரல் இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. Train number zero six zero four three Chennai Central Kochuveli சிறப்பு ரயிலானது சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து ஏப்ரல் பத்து, பதினேழு, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் மாலை மூன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு கொச்சுவேலி ரயில் நிலையத்தை சென்று சேரும்.
மறுமார்க்கத்தில் train number zero six zero double four Kochuveli Chennai Central சிறப்பு ரயிலானது கொச்சுவேலி ரயில் நிலையத்திலிருந்து ஏப்ரல் பதினொன்று, பதினெட்டு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் மாலை ஆறு இருபத்தைந்து மணிக்கு புறப்பட்டு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை மறுநாள் காலை பத்து நாற்பது மணிக்கு வந்து சேரும். இந்த ரயிலானது அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் ஆகிய பகுதிகளில் நின்று செல்லும். விழுப்புரத்திலிருந்து புருலியா வரை இயங்கும் ரயிலை திருநெல்வேலி வரை நீட்டிக்க ஏற்கனவே அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. தற்போது அந்த நீட்டிப்பு தேதியானது அறிவிக்கப்பட்டுள்ளது. Train number double two six zero six Tirunelveli Purulia ரயிலானது திருநெல்வேலி ரயில் நிலையத்திலிருந்து புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் காலை மூன்று மணிக்கு புறப்பட்டு மறுநாள் இரவு ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு புருலியா ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number double two six zero five Purulia Tirunelveli ரயிலானது புருலியா ரயில் நிலையத்திலிருந்து திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் காலை பத்து மணிக்கு புறப்பட்டு மூன்றாம் நாள் காலை நான்கு பத்து மணிக்கு திருநெல்வேலி ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவலை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. Thanks for வாட்சிங்.